14/1/2026க்கு தான் நாம் வந்து கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். ஸோ கெஸ்ஸிங்கை பார்க்கக்கூடியது தனலட்சுமி கம்பெனி புதன்கிழமைக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். So welcome back to Junga Kerala lottery. So நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. ஸோ நம்ம பார்க்குறது DL35 Dhanalakshmi புதன்கிழமைக்கான கெஸ்ஸிங் தான். அதுக்கு முன்னாடி KLDR book பண்ணுற நண்பர்கள் 82 48 22 88 18. ஸோ கேளுக்கான லாஸ்ட் டைம் 3 மணி, டேருக்கான லாஸ்ட் டைம் 12:55, 5:55, 7:55. So winning amount 8 PMக்கு மேலே. நல்லதொரு நம்பிக்கையான நண்பர். ஸோ நம்மளுடைய சப்போர்ட்டை தொடர்ந்து அவர்கிட்டே கொடுங்க. ஸோ நம்ம மூலியமாக போகிற நண்பர்கள் ஜூங்கா கேரளா லாட்ரின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. ஸோ டீட்டெயில்ஸ் கொடுப்பாரு. ஸோ ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க நண்பா, ஓகேங்களா? ஸோ நம்ம எடுக்கக்கூடிய மெத்தட் வார சாட்டு, மாத சாட்டு, வருட சாட்டு, தினச்சாட்டில் தான் நம்ம கொடுப்போம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த 3 நாளாகவே ஃபுல்லாக ஃபெயில்டு ஆகுது, ஓகேங்களா? நாம் ஒன்று கொடுத்தோமா அது ஒன்று மாறி மாறி போகுது. ஸோ டபுள்ஸ் வர அன்றைக்கி, ஓகேங்களா? டபுள்ஸு அது இல்லாமல் கெஸ்ஸிங் பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வந்துட்டு இருக்குது, ஓகேங்களா? ஸோ ரிட்டன் ரிட்டன் நம்பரே வருது, நம்ம எண்டிங் நம்பர் எதுவும் வரல, ஓகேங்களா? 6க்கு 69 எடுத்திருக்காங்க. ஸோ 64க்கு அப்புறம் இப்போ திரும்ப 69 எடுத்திருக்காங்க. ஸோ அதனால் பெண்டிங் நம்பர் மாறி மாறி வர்றதுனால ஸோ ரிட்டன் ரிட்டன் மாறி மாறி கெஸ்ஸிங் வருது, ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நமக்கு என்ன கெஸ்ஸிங் கிடைக்கும், ஸோ என்ன கெஸ்ஸிங் மூலிமா நம்ம வந்து செக் பண்ணி எடுக்கிறதுல பார்ப்போம், ஓகேங்களா? இப்போ நம்ம எடுக்கக்கூடியது போன இயரில் 769 தான் அடிச்சிருக்காங்க. ஸோ போன இயரில் 76 79க்கு நம்ம கெஸ் பண்ணி எடுக்கிறது 79. அதுக்கப்புறம் 146, ஓகேங்களா? 100 இந்த 79க்கு அப்புறம் 14. ஸோ அதுக்கப்புறம் நமக்கு 574 இருக்குது, ஓகேங்களா? 574 இருக்குது. ஸோ அதை வச்சு தான் நம்ம வந்து இப்போ கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணோம். இந்த ஆண்டையும் 581 இருக்குது, ஓகேங்களா? 581 574. Vadivelan full loss நண்பா, waiting for mass win bro. கொஞ்சம் டைம் எடுத்து தான் ப்ரோ போட்டாகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா கெஸ்ஸிங் மிஸ் ஆகுது. ரெண்டாவது பேட்டர்ன் எதுவுமே செட் ஆகலை. வேறு செட்டிங் ஏதோ ஒன்று மாற்றி தான் நம்ம போட்டாகணும். ஸோ அதுக்கான வேலையை தான் நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ 610, 817, போன வாரம் 817. ஸோ 817, 817க்கு நமக்கு திரும்பவும் 2 ஆட மாட்டாங்க. 1 ஆடுறதுக்கு தான் ப்ரோ எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு தோணுது. 1 ஆடுறதுக்கு தான் வாய்ப்பு தோணுது. 1 2, 1 2லேருந்து எனி ஏதோ ஒரு நம்பர் வரலாம். ஓகேங்களா? ஸோ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர்ட்டில் 682 தான் நம்ம எடுத்தோம். அப்போயும் 691 போன இதில் 13ஆம் தேதிக்கு ஏபியில் 69 எடுத்திருக்கோம். அப்பயுமே ஜஸ்ட்டு இங்கேயும் பாருங்கள், பிபோல் 9ம் இதுலேயும் எடுத்தோம், பட் மிஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஆனால் இன்றைக்கி இந்த கெஸ்ஸிங் மெத்தடில் கண்டிப்பாக நம்ம வந்து கொடுக்க மாட்டோம் அப்படி. ஓகேங்களா? 137 ஒரு நம்பர் வருது. ஸோ இந்த பேட்டர்ன்லேயும் நமக்கு நம்பர் வருது, இதுலேயும் ஒரு நம்பர் வருது. இதில் 6 9க்கு 1 4 4. ஸோ 144 இந்த சப்ஜெக்ட்லேயும் நமக்கு கெஸ்ஸிங் வருது. ஓகேங்களா? நமக்கு என்ன ஒன்றும் இல்லை, ரிட்டன் ரிட்டன் அடிக்கிற நம்பர் தான் வர்றோம். ஸோ இதுலேயும் நமக்கு வந்து கெஸ்ஸிங் இன்னும் இந்த 92க்கு 29 வரல. அதேமாதிரி 59 95 வரல. ஓகேங்களா? 95க்கு பதிலாக 99 டபுள்ஸ் ஆடி இருக்காங்க. ஓகேங்களா? அந்த கெஸ்ஸிங் மெத்தடில் தான் வருது. ஸோ இப்போ நாம் எடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கும் அதே மாதிரி தான். மீண்டும் 1 ஃபாலோ பண்ணலாம். அந்த 1க்கு வந்து 2 9 அடித்ததுனால 12 21 ஒரே ஒரு செட்டை மட்டும் ஃபாலோ பண்ணலாம். அதிகமாக நீங்கள் வந்து இது பண்ண வேண்டாம். சிங்கிள் ஷாட்டில் கிடைக்குமான்னு பார்க்கலாம். 218, 712, 710, 215. ஸோ இந்த 4 செட்டு மட்டும் ப்ளே பண்ணி பார்க்கலாம். வேறு எதுவும் நீங்கள் ப்ளே பண்ண வேண்டாம். அதே மாதிரி ஆல் போர்ட்லேயும் 1. ஓகேங்களா? ஸோ இந்த 4 டிஜிட்டில் எதுவும் வேண்டாம். ஸோ சிம்பிளாக இன்றைக்கி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது என்ன பண்ணுது, கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத வச்சு நாளைக்கு கேம் பிளானில் நம்ம வேறு மாதிரி முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? மீண்டும் நல்லதொரு கெஸ்ஸிங்கோடு அடுத்த ஒரு பெஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பா.